ஹாய் உங்கள் ராஷிக்கு எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புதுசாக புறா வளர்க்குறதுக்கு எப்படி ஆரம்பிக்கணும், அதுக்கு என்னென்ன பண்ணணும் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். நீங்கள் புதுசாக புறா வளர்க்குறதுக்கு இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு சொல்லலாம் இந்த வீடியோ. ஸோ ஒன் பை ஒன்னாக நான் சொல்லிகிட்டே வரேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ புறா வளர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக கேஜ் வந்து மேக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு பிளேஸ் வந்து சூஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேஜ் வந்து வைங்க. புறாக்களுக்கு வந்து கேஜ் வந்து பர்ஃபெக்டாக சேஃபாக ரெடி பண்ணுங்கள். புறாக்களுக்கு எந்த மாதிரி தொந்தரவு இல்லாமல். புறாக்களுக்கு பார்த்தீங்கன்னா எலி தொல்லியோ பார்த்தீங்கன்னா பூனை தொல்லியோ இருக்கக்கூடாது. ஸோ வெரைட்டி பார்த்தோன்னா புறாக்களுக்கு ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. புதுசாக வளர்க்குறதுக்கு பார்த்தோன்னா சாதா புறா வச்சு பேசிக் எல்லாமே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கர்ணை, ஹோமரு, ஃபேன்சி வாங்குங்க. எதனால் சொல்கிறோன்னா ஃபேன்சி புறா, கர்ண புறா, ஹோமர் புறா, அந்த புறாலாம் ஹை ரேட்டில் இருக்கும். அந்த மாதிரி புறாக்கு பார்த்தோன்னா நோய் வந்துருச்சுன்னா உங்களுக்கு என்ன மெடிசன் போடுறதுக்கு உங்களுக்கு தெரியாது. புறா வாங்குறீங்கன்னா மினிமம் பார்த்தோன்னா ஒரு 4 ஜோடி 5 ஜோடி வாங்குங்க. எதனால் சொல்கிறேன்னா, ஸோ எங்கே அதிகமாக புறா இருக்கோ அந்த இடத்துல போயிடுவோம். உங்கள் சரௌண்டிங் யாராச்சும் புறா வந்து அதிகமாக வச்சுட்டு இருந்தால் அங்கே போயிடும் உங்கள் புறா. 2 ஜோடி 3 ஜோடி இருந்தால் பார்த்தோன்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போயிடும். புறா வாங்கிட்டு பார்த்தோன்னா நீங்கள் வந்து அடிக்கடி வந்து கையில் பிடிக்கிறதோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. புறாக்களுக்கு வந்து வீட்டில் எப்படி பழகப்படுத்தணும், எந்த டைமுக்கு வந்து கூண்டு திறந்துடணும், எந்த டைமுக்கு வந்து தீனி போடணும், எல்லாம் அது எல்லாமே பார்த்தோன்னா செகண்ட் பார்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.